நாமக்கல் மாவட்டம் புதிதாக கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை, அதாவது மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போகக்கூடிய அந்த வழி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடைய அலுவலகம், அதாவது எஸ்பி ஆஃபீஸ்க்கு ஒட்டி செல்லக்கூடிய அந்த பாதையில் தான் நம்ம வந்து மருத்துவமனைக்கு போகணும். அந்த பாதையில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து TN 28 இருந்தது. இப்போது முன்னாடி TN 88 வந்து 88 வந்து முதலப்பட்டி புதூர் கிட்டே இருந்தது. இப்போ அந்த TN 88 வந்து அதையும் இப்போ வந்து இங்கே மருத்துவக் கல்லூரி போகக்கூடிய அந்த பாதையில் அமைச்சிருக்கிறதுனால இங்கே எஃப்சி காட்டக்கூடிய வாகனங்கள் பார்த்திங்கன்னா தொடர்ந்து அந்த ரோட்டில் வந்து நிற்கிது. ரெண்டு பக்கமும் நிற்கிது. அப்போ ரெண்டு பக்கமும் நிற்கும்போது வாகனத்தில் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய மருத்துவம் சார்ந்த பணிகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு மிகவும் இங்கே வந்து இடையூறாக தான் இருக்குது. ரெண்டாவது, இந்த பகுதியில் எல்லா வாகனங்களும் சாலையிலே அந்த ஒரே ஒரு ரோடு தான். இந்த ரோட்டில் என்னென்ன இருக்குன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த எஸ்பி ஆஃபீஸை ஒட்டி போகக்கூடிய சாலையில் வந்து ஆயுதப்படை வளாகம் இருக்குது. அங்கே அதுக்கு போகக்கூடிய இந்த வாகனங்கள்லாம் இதில் தான், இது வழியாக தான் போவோம். ரெண்டாவது, அங்கே வந்து மாவட்ட பதிவாளர் அலுவலகம் இருக்குது. மாவட்ட பதிவாளர் அலுவலகம் மட்டும் இல்லை, பத்திரப்பதிவு அலுவலகம், அதாவது ஜாயிண்ட் 1ன்னு சொல்லுவோம். அந்த ஜாயிண்ட் 1ங்கிறதும் இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போது பத்திரப்பதிவு போகக்கூடியவங்களும் இந்த வழியாக தான் போகணும். அந்த ஆயுதப்படை வளாகத்துக்கு போகிறவங்களும் இது வழியாக தான் போகணும். நல்லிபாளையம் காவல் நிலையமும் அங்கே தான் இருக்குது. அதே போல் இந்த தொழிற்சங்கத்தினுடைய அலுவலகமும் இங்கே தான் இருக்குது. இன்னும் அதுக்கு போகிறவங்களும் இந்த வழியை தான் பயன்படுத்தணும். இப்போது இந்த மாதிரி எல்லா வாகனங்களும் இப்போ கூடுதலாக என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து சட்டக்கல்லூரி அமைக்கிறாங்க இதே சாலையிலேயே. அப்போ சட்டக்கல்லூரிக்கு போகக்கூடியவர்களும் இந்த வழியை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கும். இப்போ இந்த நெரிசல் பார்த்திங்களா, இப்போ இவ்வளோ நேரம் இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்டு வரோம், இவ்வளோ நேரமும் வாகனங்கள் எதுவும் நகரலை, அப்படியே தான் நிற்கிது. அப்போ இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த ஆம்புலன்ஸ் வாகனமும் நின்றுட்டுருக்கு. அது காத்துக்கட்டு அங்கே கொண்டு வந்தவங்களை வந்து பாதிக்கப்பட்டவங்களோ அல்லது விபத்தில் இருக்கக்கூடியவங்களோ உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களோ வந்தவங்கள அங்கே வந்து நிறுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து தவிர்க்கணும்னா இந்த சாலையை ஒன்றும் இயல்பாகவே வாகனங்கள் மருத்துவமனைக்கு போகிற மாதிரியான விஷயத்தை இங்கே முன்னெடுக்கணும். அப்படி தவறும் பட்சத்தில் இந்த பாதை இல்லாமல் இன்னும் ரெண்டு பாதைகள் வந்து மாவட்ட மருத்துவமனைக்கு நேரடியாக போகக்கூடிய பாதைகள் இருக்குது. அதை நாம் நாளைக்கு அதை ஒரு காணொலியாக பதிவிட்டு அந்த பாதையை சீரமைத்து கொடுத்து அந்த பாதையின் வழியாக யாரும் இடையூறு இல்லாமல் சென்று வருவதற்கான அந்த முன்னெடுப்பை மாவட்ட நிர்வாகமும் மருத்துவக் கல்லூரி நிர்வாகமும் பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் மருத்துவம் பார்ப்பதற்கு எளிதாக போகக்கூடிய ஒரு பாதையை சீரமைத்து அந்த தனியாக அந்த பாதையை வந்து காட்டி அதன் வழியாக போகக்கூடிய வாய்ப்பை வந்து மருத்துவம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் சார்பாக உங்கள் காந்தியவாதியான என்னுடைய கோரிக்கையாகவும் நான் வைக்கிறேன். மாற்று வழியோ மாற்று பாதையோ ஏதாவது இருந்தால் நீங்களும் வந்து கீழே தெரிகிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் ஆலோசனைகளை கருத்துக்களை பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.
2 நிமிஷம்.